நேரிலே இந்த ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டம் குறித்து சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜவாஹிருல்லா தொலைபேசியின் வாயிலாக அவருடைய கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். அவருடைய கருத்துக்களை தற்போது கேட்கலாம்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று தலைநகர் சென்னையில முஸ்லிம்களுக்கு தமிழகத்தில் உள்ள 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு அதிகரிக்கப்பட வேண்டும். 10 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கக்கூடிய அனைத்து கைதிகளும் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட வேண்டும். திருமண பதிவு சட்டத்தில் முஸ்லிம்களுக்கு உரிய திருத்தம் தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று ஜூலை 6 சென்னையிலே பேரணி நடத்துவதாக அறிவித்திருந்தோம். இதற்கான விரிவான தயாரிப்புகள் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழலிலே இறுதியாக கடைசி நாட்களிலே சென்னை மாநகர காவல்துறை இந்த பேரணிக்கு அனுமதி மறுத்துள்ளது. சிறுபான்மை முஸ்லிம்களுக்கான ஜனநாயக உரிமைகள் இதன் மூலமாக பறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலிலே இந்த பேரணியை தடையை மீறி நடத்துவது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். தலைநகர் சென்னைக்கு பேரணிக்கு வரக்கூடியவர்கள், மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்கள், விமான நிலையத்திற்கு வந்து விமானம் பிடித்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியவர்கள், வியாபாரத்திற்காக வரக்கூடியவர்கள் என்று சகல தரப்பு முஸ்லிம்களையும் காவல்துறை கைது செய்து அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கின்றது. 10,000க்கும் மேற்பட்டோர் பேரணிக்கு வரக்கூடியவர்கள் இதுவரை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத்தனை கொடுபிடிகளையும் மீறி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் திட்டமிட்டபடி இன்று மாலை 3 மணிக்கு ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்திலிருந்து பேரணியை நடத்தும்.
நேர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜவாஹிருல்லா இந்த போராட்டம் குறித்து பல கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து இது குறித்தான பல தகவல்களை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகிலிருந்து நேரலையில் தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் அன்புச்செல்வன். அவரோடு தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் அன்புச்செல்வன். அதாவது தமுமுகவின் பேரணி, அதற்கு தற்போது வந்திருக்கும் தடை, மீண்டும் அவர்களை இதை தடை மீறி பேரணி போன்ற அறிவிப்பு, சொல்லுங்க அன்புச்செல்வன், இது குறித்தான தகவல்கள்.
கண்டிப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வந்து 3 அம்ச கோரிக்கைகளை, குறிப்பாக கல்வியின் இடஒதுக்கீடு 3.5% கொடுக்கப்பட வேண்டும், 10 ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும், மற்றும் திருமண பதிவு சட்டத்தில் முஸ்லிம் திருமண பதிவு சட்டம் மாற்றம் கொண்டு வர என்ற 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை நோக்கி பல்வேறு கோரிக்கைகளை வச்சு பேரணி நடத்துவதாக கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக விளம்பர பலகைகள் மற்றும் பல்வேறு அறிவிப்புகள் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வந்து காவல்துறையிடம் அவர் ஆனால் தமிழகம் முழுவதும் இருந்தும் லட்சக்கணக்கானோர் கலந்து கொள்ளக்கூடிய, அது சென்னையில் தலைநகரத்தில் கலந்து கொள்ளும் பொழுது போக்குவரத்து நெரிசல் மற்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படலாம் என கருதி போலீசார் அவர்களுக்கு அனுமதி தர மறுத்து விட்டார்கள். இந்த நிலையில் அனைத்து ஏற்பாடுகளும் சென்னையில் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்றத்திற்கு சென்றும் அங்கேயும் தடை கிடைத்ததற்கு முன்பாக இன்று காலையிலிருந்தே சென்னையின் பல்வேறு இடங்களில், குறிப்பாக ராஜரத்னம் ஸ்டேடியம் மற்றும் ரிசர்வ் பேங்க், அதான் தலைமைச் செயலகம் செல்லக்கூடிய வழிகள் அனைத்து பகுதிகளிலும், அந்த பகுதியில் நேப்பியர் பிரிட்ஜ் மற்றும் சென்னையின் முக்கியமான பல்வேறு பகுதிகளில் பலத்த போலீஸ் காவல் போடப்பட்டிருந்தது. அதோடு போக்குவரத்து காவலர்களும் அங்கங்கு தேவையான அளவு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த ஒரு சூழல் வந்து சென்னையில் நிலவி கொண்டிருக்கு. இருந்தாலும் தடையை மீறி தங்களுடைய போராட்டம் நடைபெறும் என அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டதை தொடர்ந்து ஒரு பலத்த எதிர்பார்ப்பும் பலத்த போலீஸ் பாதுகாப்போட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தற்பொழுது ஏற்பட்டிருக்கு.
அன்புச்செல்வன், அதாவது இந்த பேரணி வந்து தடைக்கு பிறகும் தொடரும் என்ற ஒரு அறிவிப்பு இல்லையா? காவல்துறை தொடர் அதற்கான பாதுகாப்பு, அங்க இருக்கக்கூடிய ஒரு பதற்றமான சூழ்நிலை சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த தடை விதித்ததற்கான மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிற விஷயம் என்ன அன்புச்செல்வன்?
கண்டிப்பாக காரணம் என்ன, தமிழகம் முழுவதும் இருந்தும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஏராளமானோர், குறிப்பாக லட்சக்கணக்கானோர் கூட கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில் கூட தற்பொழுது நிலவரப்படி கூட பல்வேறு பகுதிகளில் வாகனம் மூலமாக வந்து கொண்டிருந்தார்கள். ஆகவே தடை விதிக்கப்பட்டதன் காரணமாக அங்கங்கு சென்னைக்கு நுழைவதற்கு முன்பாகவே பல்வேறு பகுதிகளில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த அமைப்பினிடமே கேட்டபொழுது தமிழகம் முழுவதும் சேர்ந்து ஒரு 10,000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கிறதாக அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்நிலையில் வந்து குறிப்பாக வந்து சென்னை நோக்கி வரும்பொழுது, வரும் வழியிலிருந்து இங்கிருந்து சென்னையை நோக்கி வரும்பொழுது பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், ஏராளமானோர் கூடுகின்ற காரணத்தினால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இதற்கான அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி காவல்துறை தெரிவிச்சிருந்தது. அதற்கு அப்புறம் தான் நீதிமன்றம் செல்லப்பட்டது. இருந்தாலும் தங்களுடைய கோரிக்கை பல ஆண்டு காலமாக தொடர்ந்து வலியுறுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதற்காகவே தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி தடை விதிக்க தொடரும் என அறிவித்து அவர்கள் முன்னேறி சொல்லிவிட்டிருக்கிறார்கள். தாஸ்,
அன்புச்செல்வன், இந்த தடையை தளர்த்த வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு போயிருக்காங்க சொல்றீங்க இல்லையா? நீதிமன்றத்தோட உத்தரவு என்பது எதுவா இருக்கு அன்புச்செல்வன்?
நீதிமன்றம் வந்து கண்டிப்பாக நீதிமன்றத்தை பொறுத்தவரை இந்த முக்கியமாக காவல்துறை குறித்ததை அவங்க கணக்கில் எடுத்துக்கொண்டு இதற்கான பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கின்ற காரணத்தினால் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. இதற்காக வந்து அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்ற அவர்களும் தடை விதிப்பதற்காக உறுதி செய்திருக்கிறார்கள். மேல்முறையீடு செய்யப்பட வேண்டிய நிலையில் தான் இந்த தடை கிடைத்தனால காரணம் முக்கியமாக சொல்லப்படுவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை, போக்குவரத்து நெரிசல், பல்வேறு இடையூறுகள், இந்த மாதிரியான விஷயங்களை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு காவல்துறை சொன்னதை கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த தடையை உறுதி செய்திருக்கிறது.
தமுமுக பேரணி குறித்து அங்கு நேரலில் பல தகவல்களை வழங்கியதற்கு நன்றி அன்புசெல்வன். தொடர்ந்து நம்ம பேசலாம்.